நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, 9/5/2025 அன்று கோவையில் வந்து நியமனத் தேர்வு பேப்பர் 1 முடித்து நியமனத் தேர்வு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ண போகிறாங்க. இந்த போராட்டம் எதுக்கெல்லாம் வந்து நடத்த போகிறாங்கன்னா, வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண சொல்லி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள், நியமன தேர்வு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வந்து பணி கிடைக்க வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி, ஸோ இது மாதிரி உள்ளடக்கிய நிறைய கோரிக்கைகள் வந்து முன்வைத்து கோவையில் வந்து நாளை 9ஆம் தேதி வந்து போராட்டம் நடத்த போகிறாங்க. அதே மாதிரி வந்து காலி பணியிடம் 2023இல் வந்து ஒரு 6000 காலி பணியிடம்னு சொல்லி தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 சில்லற காலி பணியிடங்கள் மட்டுமே சொல்லியிருப்பதாக, இதுவும் வந்து ஃபஸ்ட்டு கோரிக்கை அவங்க முன்வைத்து வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போராட்டம் நடத்தப் போவதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது. நண்பர்களே, நிச்சயம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா பல்வேறு முறையில் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வந்து தமிழக அரசுக்கு வச்சாச்சு. கண்டிப்பாக தமிழக அரசும் கண்டிப்பாக செய்யும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நாமளும் இருக்கிறோம். இருந்த போதிலும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணியிடங்கள் இன்க்ரீஸ் பண்ண சொல்லி அவங்க வந்து டெட்டு தேர்ச்சி பெற்ற மற்றும் நியமன தேர்வு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி சென்னையில் வந்து நிறைய போராட்டங்கள் வந்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி கோரிக்கை மனு கொடுத்துருந்தாங்க எல்லாருக்கிட்டேயும். இருந்த போதிலும் நாளைக்கு ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக நாளைக்கு கோவையில் வந்து நடக்க போகுது. நண்பர்களே, கண்டிப்பாக இவங்க போராட்டம் வெற்றி பெற நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக் கொடுக்கலாம். அதே தமிழக அரசுக்கும் நம்ம ஒரு டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் சங்கம் மூலமாக நிச்சயம் வந்து வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி தரணும் அப்படின்ற மாதிரி நம்ம தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைக்கின்றோம். ஏன்னா ரொம்ப நெடுங்காலமாக இடைநிலை ஆசிரியர்கள் வந்து போஸ்டிங் வந்து போடாமல் தான் இருந்தது. எனவே இதை கருத்தில் கொண்டு நிச்சயம் தமிழக அரசு இதை வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணி சீக்கிரமாக அந்த அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி நாமளும் கோரிக்கை வைக்கின்ற நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.